ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குண்டான மீன ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு மீன ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியிலையும் கும்ப ராசிலையுமே சஞ்சரிப்பார். இந்த மாதத்துல செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு முக்கிய கிரகங்களினுடைய இடமாற்றம் நிகழப்போகிறது. இந்த மாதத்துல வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்டாஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷ தினங்களும் இருக்குங்க. பிப்ரவரி மாதத்துல கிரகங்களினுடைய கூட்டணி பிரிந்து புது கூட்டணி உருவாகிறது. மகர ராசியில இருக்கக்கூடிய சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி கும்ப ராசிக்கு மாறுகிறாரு. மகர ராசியில இருக்கக்கூடிய புதன் கும்ப ராசிக்கும் மாறுகிறாரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கும் மாறுகிறாரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறக்கக்கூடிய லீப் மாதமாக இருக்குங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு பார்த்தீங்கன்னா லீப் ஆண்டாக பிறந்திருக்கு. இதனால இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருதுங்க. நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்துல மீன ராசியினரை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு கலவையான மாதமாக அமைய பெறுங்க. மாதத்தினுடைய ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமண சுப காரிய முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு சுப பலன்கள் நிச்சயம் உண்டுங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நீங்க நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய யோகமும் உண்டுங்க. புதிய முதலீடுகள் செய்து பொருளாதார ரீதியான உயரத்தை எட்டுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய திறமையை மேலும் மெருகேற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையப்பெறும். அதே மாதிரி பெண்களுக்கு இறை வழிபாடுகளில் ஆர்வம் அதிகரித்து காணப்படுங்க. ஆரோக்கிய ரீதியாக பாதிப்புகள் படிப்படியாக குறைய துவங்கும். வெளியிட பயணங்களின் போது எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய பெறுங்க. இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது உடன் பணிபுரிபவர்களின் சூழ்ச்சிக்கு நீங்கள் ஆளாக வேண்டிய சூழல் உருவாகலாம். அதே மாதிரி அவர்களிடத்துல பார்க்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. உடன் பணிபுரிபவர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகள்லையோ வாக்குவாதங்கள்லையோ அல்லது விவாதங்கள்லையோ நீங்கள் ஈடுபட வேண்டாம். எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிங்க. பொறுமையாக அனைத்து வித பிரச்சனையும் நீங்கள் கையாள பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணியிடத்தில் ஒரு சுமூகமான சாதகமான சூழ்நிலைகள் உருவாகலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை உருவாகும். இதன் காரணமாக சக பணியாளர்கள் உங்களுக்கு சூழ்ச்சி புரிவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் மீனராசி அன்பர்கள் சூழ்ச்சி வலையில சிக்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறதுனால பணியிடத்துல கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை பறிப்போவதற்கான சூழ்நிலையும் உருவாகலாம். அதனால பணியிடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று மீனராசி அன்பர்களுக்கு. பணியிடத்துல எந்த அளவுக்கு நீங்க கவனமா இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க சூதகமா புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்கிறீர்களோ, எந்த அளவுக்கு நீங்க திறமையா உங்களுடைய பணிகளை மேற்கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு பணியிடம் உங்களுக்கு சாதகமா அமைய பெறும். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க உங்களுடைய கோபத்தையோ அல்லது விவாதத்தையோ அல்லது அலட்சிய போக்கையோ நீங்க சக பணியாளர்களிடத்திலேயோ அல்லது மேலதிகாரிகளிடத்திலேயோ நீங்க காண்பிக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு சூழ்ச்சி நிலைகள் உருவாகி உங்களுடைய வேலை பறிபோகலாம். அதனால மீனராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணியிடத்துல அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. அலட்சியத்தை கைவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரிய முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு தேவையற்ற அலைச்சல் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் யாவுமே சிறப்புற நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. பொருளாதாரத்தில் இருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள் இந்த மாதம் சீராகும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் அனுகூல பலன்கள் உண்டுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு எதுலையுமே எச்சரிக்கை உணர்வு தேவைங்க. தேவையற்ற வீண் பழிகள் உங்களுக்கு ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் புது உத்வேகம் காணப்படுங்க. பொன் பொருள் சேரக்கூடிய யோகமும் பெண்களுக்கு உண்டு. இருப்பினும் ஆரோக்கியத்துல பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு சுப பலன்கள் உண்டாகும் ஒரு நல்ல மாதமா அமையப்பெறுகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பணவரவு ஏற்படுங்க. இதுவரைக்கும் வராது அப்படின்னு நீங்க நினைத்த பாக்கிகள் அனைத்துமே வசூலாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு அதிக பொறுமை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் அது இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை சீண்டி பார்க்க முயற்சி செய்வாங்க. அதனால சமயோஜித புத்தியுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் பிறக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மறையுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வம்பு வழக்குகள்ல சிக்கிக்கொள்ளாம இருப்பது மீனராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கவனிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய கடமையில இருந்து கூடுதல் அக்கறையுடன் நீங்க செயல்படுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய அலட்சியம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆபத்தை கொடுக்கும் அமைப்பாக இருக்கிறதுனால பொறுப்புணர்வுடன் நீங்க நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் அவசியமான ஒன்று. இதை மட்டும் இந்த மாதத்துல நீங்க எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது. அதே சமயம் தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறது சாதாரணமா உங்களுக்கு இருக்கும். அதாவது கடந்த காலத்தை காட்டிலும் இந்த மாதத்துல ஓரளவிற்கு அதிக பணவரவு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் நீங்க புதிய யுத்திகளை கையாண்டு உங்களுடைய தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான எண்ணத்திலையும் ஈடுபடுவீங்க. அதே சமயம் பெரிய தொகையை முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைய பெறுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு சக போட்டியாளர்களினுடைய எண்ணிக்கை மேலும் வலுவாகும் அப்படிங்கிறதுனால கூடுதல் உழைப்பு தேவைப்படுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பு அதிகரிக்க துவங்குங்க. ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் மாத பிற்பகுதியில மெல்ல மெல்ல மறையவும் ஆரம்பிக்கும். இந்த மாதம் ஓரளவிற்கு ஏற்றம் தரக்கூடிய அமைப்பாக அமைய பெற்றாலும் சில விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்பங்களுக்கு முடிவு கிடைக்கும். அதே சமயம் இந்த மாதத்துல உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, பணியிடத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா இடமாற்றம் குறித்த விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் பெறவே பெறப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னாலும் பணியிடத்தில் கொஞ்சம் அலட்சிய போக்கை கைவிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் கணவன் மனைவிக்கு இடையில பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் அதிகரிக்குங்க. பிள்ளைகள் பற்றிய கவலை இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படலாம். பொருளாதாரத்திலையும் சரி ஆரோக்கியத்திலையும் சரி ஓரளவிற்கு ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். சில விஷயத்துல நீங்க கூடுதல் அக்கறை கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க தேவையற்ற பிடிவாதம், தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
மாதத்தினுடைய பிற்பகுதியில் கணவன் மனைவிக்கிடையில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மேலும் வலுவடைய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பொரு புதிய பொருட்சேர்க்கையும் ஏற்படலாம். அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை மீனராசி அன்பர்கள் குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எதையுமே சமாளிக்கக்கூடிய வல்லமை பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பிறக்கும். உங்களுக்கு எதிராக பலரும் செயல்பட வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய துணிச்சலான முடிவுகள் மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். இருப்பினும் அனைத்து விஷயத்திலையுமே எச்சரிக்கை. குறிப்பாக பணியிடத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த மாதத்தில் சக பணியாளர்கள், உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவும் உங்களுக்கு ஒத்துழைப்புடனும் நடந்து கொண்டாலும் சரி, உங்களுக்கு பின்னாடி அவங்க குழி பறிப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படிங்கிறதுனால அவர்களிடத்துல நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைனா தேவையில்லாத சூழ்ச்சிக்கு ஆளாகி தேவையில்லாத பிரச்சனையில் நீங்கள் சிக்க நேரிடலாம். அதனால் மீனராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் மற்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய பெற்றாலும் பணியிடம் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால இந்த காலத்தில் நீங்கள் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த மாதத்தில் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால சிக்கனமாக இருப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தில் கவனம் கொள்ளுங்க. அதே சமயம் இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்களை அனுசரித்து செல்லுங்க. தேவையற்ற வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஓரளவிற்கு உங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. அதே மாதிரி புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதுவரைக்கும் வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த மாத பிற்பகுதியில் நிச்சயம் உங்கள் மனதிற்கு பிடித்த நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உத்தியோகஸ்தர்களுக்கு சக போட்டியாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றாலும் உங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் எப்பொழுதுமே அக்கறை கொள்ளுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வாருங்க. அதே மாதிரி அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் அகலணும் அப்படின்னா திங்கட்கிழமைகளில் சோமவார விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்குரிய தெய்வங்கள் அப்படின்னு வரும்போது முருகப்பெருமானும் விஷ்ணு பகவானும்.